இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தில் சுத்தமாக நம்பிக்கை இழந்து அதை விட்டுட்டு போயிடலான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. உங்களை மாதிரியே பல நேரத்தில் நான் பல விஷயங்களை சந்திச்சிருக்கேன். அதுலேருந்து எப்படி நான் மீண்டு வந்தேன், நீங்களும் எப்படி மீண்டு வரலாம் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இதில் இருக்க ஒரு சில விஷயமாச்சும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். என் வாழ்க்கையிலேருந்து ஒரு உதாரணத்தை எடுக்கணும்னா, ஒரு சேல்ஸ் ஜாப்ல போய் நான் ஜாயின் பண்ணேன். ஒரு 2 மாசம் இருக்கும். 2 மாசத்துக்குள்ள எனக்கு எப்படி மனசு மாறிச்சு அப்படின்னம்னா, இதெல்லாம் ஒரு வேலைன்னு செய்யறானுங்களாடா, எப்படா இத்தனை பேர் திட்டுறானுங்க, இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு எப்படா இருக்க சொல்ற, ஒரு மரியாதை வேணாமாடா அப்படின்லாம் வந்து ஒரு காலத்தில் நினைச்சேன். கடைசியில் அந்த வேலையில ஒரு 2ல இருந்து 3 வருஷம் வந்து அந்த வேலை செஞ்சுட்டு தான் வேற வேலைக்கு நான் மாறினேன். இன்னைக்கு அதை வந்து நான் யோசிச்சு பார்க்குறேன். அப்போ அது யோசிச்சு பார்க்கும்போது அது என்ன நடந்திருக்குதுன்னா, அது பேர் டிப் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பிளாட்டோ அப்படின்னுவாங்க. சம்டைம்ஸ் என்ன தோணும் அப்படின்னம்னா, இதெல்லாம் ஒரு டெம்பரரி ப்ராப்ளமா இருக்கலாம். அது உங்களுக்கு என்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றான்னு என்னால் உண்மையில சொல்ல முடியல. நீங்க கடன்ல இருக்கலாம், இல்லை ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கலாம், அந்த தொழிலில் வந்து ஒரு நஷ்டம் வரதா இருக்கலாம், ஒரு வேலையை நீங்க செஞ்சுட்டு இருக்கலாம், அந்த ஒரு வேலையில வந்து ஒரு கஷ்டமா இருக்கலாம், அந்த வேலையை விட்டுட்டு போலான்னு இருக்கலாம், ஒரு ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கலாம், இன்க்ரிமெண்ட்டுக்கு எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் வரலன்னு சொல்லி நம்பிக்கை விட்டுட்டு நம்ம போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூமெண்ட்டை வந்துட்டு, இந்த கஷ்டமான மூமெண்ட்டை வந்து நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டு போயிடுவீங்க. திருப்பியும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி மூமெண்ட் வரும். ஏற்கனவே இந்த மாதிரி மூமெண்ட் கூட வந்திருக்கலாம், அன்னைக்கு நீங்கள் அதை கவனிக்காம விட்டுருக்கலாம். ஆனால் இந்த டைமில் வந்து இதை ஸ்டடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து நான் மொதல் பாயிண்டாக சொல்றது. அதை ரியலைஸ் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் நமக்கு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னம்னா நம்மளால வந்து டேக்கிள் பண்ண முடியும். இந்த நேரத்தில் நீங்க கேட்க வேண்டிய ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க வந்து உண்மையாலுமே உங்க வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து இதை கைவிட்டலாம்னு நினைக்கிறீங்களா, இல்ல உங்களுடைய லட்சியத்தை நோக்கி ஓடும் போது இது ஒரு தடைக்கல் மாதிரி இருக்குதான்றது நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா நீங்க உங்களை பார்த்தே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இந்த விஷயத்தை நீங்க தொடங்குனீங்க அப்படின்னு பாருங்க. இது ஒரு தொழிலாவே இருக்கட்டும், இல்லை உங்களோட லட்சியமாவே இருக்கட்டும், இது என்ன வெங்காயத்துக்கு நான் தொடங்கினேன், இப்போ நான் வந்து இவ்வளோ மனசு கஷ்டமா ஃபீல் பண்றதுக்கு நான் தானே தொடங்கினேன், எதுக்கு நான் தொடங்கினேன் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்க வந்து அந்த எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லைன்ல சொல்லாம கொஞ்சம் டீப்பா யோசிச்சு பாருங்க. ஒரு லைன்ல நான் பணம் சம்பாதிக்கணும்னு நான் தொழில் ஆரம்பிச்சேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. யோசிச்சு பாருங்க, ரியலாவே யோசிச்சு பாருங்க. ஓகே, இந்த நான் கடையை போகணும்னு ஆரம்பிச்சேன், இந்த ஆஃபீஸ் போகணும்னு ஆரம்பிச்சேன், நான் இப்படி ஆகும்னு நினைச்சேன், அப்படி ஆகும் நினைக்கும் போது உங்களை அறியாமலே என்ன ஆகும் அப்படின்னம்னா, உங்க மனசுக்குள்ள இருந்து உங்களுடைய பழைய நிலைமைக்கு கொண்டாகும். சரி, நீங்க இப்ப இருக்கிற நிலைமை வந்து டிப்பு, நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து விழுகிற நிலைமையில இருக்கிறீங்க இல்லையா? ஆனா நீங்க இதை ஆரம்பிக்கும் போது ஒரு டாப் லெவல்ல இருந்தீங்க. அந்த டாப் லெவலுக்கு உங்க சிந்தனை வந்து உங்களை எடுத்துட்டு போகணும் அப்படின்னம்னா, அன்னைக்கு நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இதை தொடங்குனீங்கன்னு பார்த்தீங்கன்னா போதும். இது இன்னொரு விதத்தில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோனில் எல்லாமே லொக்கேஷன் இருக்குது இல்லையா, லொக்கேஷனில் ஜிபிஎஸ் இருக்குது. இந்த ஜிபிஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எஸ்பெஷலி கொஞ்சம் நெட்வொர்க் இல்லாத ஏரியாவுக்கு போனீங்கன்னா டக்குன்னு சொல்லி காணாமல் போயிடும். அப்போ நம்ம எந்த ரூட்டில் போகிறதுன்னு சொல்லி தெரியாது, மேப்ஸ் ஒர்க் ஆகாது. இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் ஆஃப்லைன் மேப் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் இது கொஞ்ச நாள் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப்லைன் மேப்பும் ஒர்க் ஆகல. நீங்கள் போடலீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எந்த பக்கம் போகிறதுன்னு சொல்லி தெரியாது. லெஃப்ட் போகிறதா ரைட்டு போகிறதா, மேப்பை எக்ஸிட் பண்ணிட்டா திருப்பி லோட் ஆக மாட்டேங்குதுன்ற ஒரு இது வரும். நான் சொல்றது புரியுதா? இதே மாதிரி தான் உங்களுடைய ஒய் அப்படின்ற ரீசன். இதை ஏன் நான் வந்து தொடங்கினேன் அப்படின்றது தொலைஞ்சு போச்சு அப்படின்னம்னா, இப்போ அந்த தொலைஞ்சு போன ஒய்யை, சரியா, தொலைஞ்சு போன சிக்னலை நீங்கள் திருப்பி தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா எங்கே போகலாம் அப்படின்ற ஒரு ரூட் கிடைச்சிரும். இது வந்து சைமன் சினக் அப்படின்ற ஒரு ஆத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, if you know your why you will find out how அப்படின்னு. நீ ஏன் அந்த காரியத்தை தொடங்கின அப்படின்னு சொல்லி உனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னம்னா அந்த காரியத்தை எப்படி அடையலான்ற விட உனக்குள்ள இருந்தே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாப்புல. ஃபேக்ட், என் வாழ்க்கையிலேயே நான் வந்து பல டைம்ல அதை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் அதை யோசிச்சு பாருங்க, உங்கள் மனசுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை நம்ம பிளான் பண்ணிக்கணும். இன்னைக்கு எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றணுமோ பிளான் பண்ணிக்கணும். அதனால தயவு செய்து ஒரு பேப்பர் பெண்ணை எடுத்துட்டு எழுதுங்க. நான் என்னோட எல்லா வீடியோலுமே நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் பெண்ணை சொல்லுவேன், இல்லை கம்ப்யூட்டரில் நோட்ஸ் எடுக்கிறது சொல்லுவேன். அதுவும் இல்லை அப்படின்னம்னா உங்களுக்கு நீங்களே ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ நோட்டோ நீங்கள் அமுச்சு வச்சுக்கோங்க. இதை நான் இன்னைக்கு இதனால தான் தொடங்குறேன்னு. உங்கள் வாய்ஸ் நீங்கள் கேட்கும்போது அந்த வாய்ஸில் இருக்க எனர்ஜி, அந்த வாய்ஸில் இருக்க ரீசன் எல்லாம் ஒரு வாரம் கழிச்சு, ஒரு மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு கேட்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும். உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும். நான் ஒவ்வொரு டைம் கோல் செட் பண்ணும்போதும் அதுதான் பண்ணுவேன். கோல் செட் பண்ணும்போது நம்ம கோல்ஸ் வந்து புல்லட் பாயிண்ட்ஸாக எழுதிக்குவோம். ஆனால் அந்த கோல்ஸை நான் ஆடியோவில் சொல்லும் போது என்ன பண்ணுவேன்னா எலாபரேட் பண்ணிக்குவேன். இதனால் பண்ண போகிறோம், இது இப்படி பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு எலாபரேஷன் பண்ணிக்குவேன். காலையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அதை நான் போட்டுட்டு கேட்பேன். அப்போ எனக்கு அது உத்வேகத்தை வந்து கொடுக்கும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு டைம் ஆச்சு நம்ம தேவையான எந்த கோல் வந்து நமக்கு வீக்காக இருக்குதோ அதை பற்றி நம்ம கேட்குறப்ப நமக்கு ரொம்பவுமே என்கரேஜிங் அந்த விஷயம் இருக்கும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா, நம்ம ஊரில் சொல்லுவாங்களே வெட்டுண்டு துண்டு ரெண்டு, இல்லை வெச்சா குடுமி சரைச்சா மொட்டை, இந்த மாதிரி பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கை இழந்துட்டு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதரா நமக்குன்னு சொல்லி சுத்தமாக நீங்கள் விட்டுட்டு போகிறது பதிலாக நீங்கள் இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் டவுன் பண்ணிட்டு அணுக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, என் மாமனார் வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் ஒய்ஃப் சொல்லியிருக்காப்புல அவங்களோட பட்ட கஷ்டம், அவங்க எப்படி வந்து வீடு கட்டினாங்க அப்படின்ற ஒரு கஷ்டத்தை வந்து சொல்லியிருக்காப்புல. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா லேண்ட் ஒரு டைமில் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் வீடு கட்டலாம்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் காசு இல்லை, அப்புறம் பேஸ்மெண்ட் போட்டு கொஞ்சம் நிறுத்துறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே கட்டுறாங்க, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை நடக்கல, அப்புறம் மேலே வந்து டெரஸ் போடுறாங்க. இந்த மாதிரி அவங்க வீடு கட்டி முடிக்கிறதுக்கு பல வருஷங்கள் வந்து ஆச்சு. இந்த மாதிரி செக்மெண்ட் பண்ணி செக்மெண்ட் பண்ணி அவங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 4 போர்ஷன் ஆச்சு அதில் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ப்ராக்ரஸை வந்து காமிக்குது. இன்னைக்கு பேங்க்லாம் லோன் தராங்க, நான் போனேன் ஒரு வீடை கட்டணும்னு இல்லாமல் அவங்க அந்த ஒரு பெரிய டாஸ்க்கை எப்படி சின்ன சின்ன டாஸ்க்காக பிரேக் பண்ணிட்டு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் யோசிங்க. நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணுற ட்ரபிள் அது என்னவா இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து பிரேக் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நவுத்திட்டு போயிட முடியுமா அப்படின்னு யோசிங்க. இது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குது. நீங்களும் பாருங்க, உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா. கொஞ்ச நாள் இதை ஆஃப் பண்ணி வச்சிருக்கலாமா, திருப்பி வந்துட்டு நம்ம ரீஸ்டார்ட் பண்ண முடியுமா, அந்த மாதிரி ஆப்ஷன் நீங்க பண்ற பிரச்சனையில இருக்குதா, நீங்க ஒரு பெரிய கடன் பிரச்சனை இருக்குன்னு ஒரு 6 மாசத்துக்கு அதை தள்ளி போட முடியுமா, உங்ககிட்ட உட்காந்து பேச முடியுமா, இல்ல கொஞ்சம் நான் கட்டுறேன் அதுக்கப்புறம் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? பல வழிகள் இருக்குது. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. சரியா? விட்டுட்டு ஓடுறதுக்கு பதிலாக, நம்பிக்கையை முழுமையா இழக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸை எடுத்து பாருங்க.
அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளை நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கிறது. இது பேர் என்னன்னா செல்ஃப் டாக், செல்ஃப் அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய படத்தில் நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணியும் வந்து சொல்கிறத நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் இது உண்மையாலுமே ஒர்க் ஆகிற ஒரு சைக்காலஜி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் நிறைய சக்ஸஸை அனுபவிச்சுவீங்க. அது சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் இப்போ ஒரு தொழிலே நடத்திட்டு இருக்கீங்க, அதில் தான் கஷ்டம் இருக்குன்னா நீங்கள் தொழிலை ஸ்டார்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சக்ஸஸ். அந்த மாதிரி சின்ன சின்ன சக்ஸஸ் நிறைய இருக்கும். அந்த அந்த விஷயங்கள்லாம் எடுத்து இப்போ கொண்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, உன்னால முடியாதுடா, இதெல்லாம் தேவையில்லடா, இது இப்பயே விட்டு ஓடிலாண்டா, இது வந்து சரியில்லடா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நெகட்டிவா பேசிட்டே இருக்குது. அப்போ இந்த மனசை வந்து பாசிட்டிவா பேச வைக்கணும். அந்த மனசை பாசிட்டிவா திரும்ப வைக்கிறதுக்கு நீங்க தான் எஃபோர்ட் எடுத்து அதுக்கிட்ட சொல்லணும். அப்போ முதல்ல வந்து உங்கள் சிந்தனைகளை மாத்துறீங்க. நீங்கள் அடைஞ்ச சக்ஸஸ், நீங்கள் ஏற்கனவே நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான சின்ன சின்ன விஷயத்த எல்லாமே பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதை வந்து உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வாங்க. அந்த நினைவுக்கு நீங்கள் அந்த சக்ஸஸை வந்து கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசு வந்து மாற ஆரம்பிக்கும். அப்போ என்னால் முடியும்டா, நான் அன்றைக்கி அது பண்ணல, ஏன் என்னால் முடியாது? எனக்கு ஒரு டைம் வந்து ஒரு கிளைண்ட்டை வந்து மீட் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இருந்துச்சு. அந்த கிளைண்ட்டை மீட் பண்ணும்போது கொஞ்சம் ஏற்கனவே பயமுறுத்தி விட்டாங்க, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் நமக்கு கிடைக்காது, இந்த ஆர்டர் நமக்கு கிடைக்காது அந்த மாதிரி சொல்லிட்டு. அப்போ நானும் என் ஃப்ரெண்டு தான் வந்து போயிருந்தோம். அப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டோம், என்னடா ஜுஜிபி வேலை, இதை விட நம்ம 100 பேர் வச்சு வேலை பார்க்குற வேலையவே முடிச்சிட்டோம், அவங்ககிட்ட நம்ம ஃபோன் பேசி நம்ம ஆர்டர் முடிக்கலையாடா, இந்தியாவிலே நம்ம ஒருத்தர் தான்டா ஃபோன் பண்ணி ஆர்டர் பிடிச்சோன்றது அவர் அன்றைக்கி அப்ரிஷியேட் பண்ணலையா, ஆடை பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஒரு செகண்டு தான் அந்த ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு ஃபோன் கால் பண்ணி ஒரு ஆர்டர் பிடிச்சிருந்தோம். அதை நினச்சி பார்த்ததுமே அந்த மொமெண்ட்டில் வந்து எங்களுடைய நர்வஸ்னஸ் போச்சு. அந்த மொமெண்ட்டில் வந்துட்டு எங்கள் மனசு மாறுச்சு. அதே மாதிரி தான் உங்களுடைய மனசை கொஞ்சம் மாற்றுறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னம்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் டாக், என்னால் முடியும், இதை நான் பண்ணியிருக்கேன், இது என்னால் முடியும், இது ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் தான் அப்படின்றப்ப அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பிரெயின் வந்துட்டு உங்களுக்கு ஐடியாஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனால் இது வந்து நீங்கள் ஒரு நாள் பண்ணாமல் நீங்கள் ரெகுலராக பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப நீங்கள் ஒரு தவறான ஒரு காரியத்தை எடுத்தது, அந்த தவறான காரியத்தை வந்து விட்டு ஓடாமல் அதுக்கு நான் வந்து உங்களுக்கு கோச்சிங் கொடுத்த மாதிரி ஆகக்கூடாது. உங்களை மாதிரியே நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் ஒரு காரியத்தை எடுத்திருக்கீங்க. அது உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னம்னா, உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட் வந்து வருது, நம்மளால இது முடியாது. அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் நம்ம பேசுகிறோம். உங்களுக்கான தப்பான பழக்க வழக்கங்கள், தவறான தொழில், தவறான வேலை, இதுக்கெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு நான் இதை சொல்லிட்டு இருக்கல, சரியா? அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, டெய்லி எக்ஸசைஸ் வந்து நீங்கள் பண்ணணும். இதை இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை டெய்லி வந்து பண்ணணும். டெய்லி செல்ஃப் டாக் பண்ணணும். டெய்லி வந்து உங்களை பற்றி உங்களை நீங்கள் நல்லா சொல்லிக்கணும்.
அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சப்போர்ட்டை வந்து தேடுறது. இன்ஃபேக்ட் இந்த வீடியோ இந்த வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னம்னா நீங்கள் அதை ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம ஹியூமன் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சோஷியல் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது கேட்டிருப்பீங்க. நம்மளுடைய ஒரு நேச்சரே என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சந்தோஷத்தையும் துக்கத்தையும் 4 பேர்ட்ட பகிர்ந்துக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு இந்த இன்டர்நெட் யுகத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா எல்லாருமே ஐசோலேட் ஆக ஆரம்பிச்சிட்டோம். குரூப்பாக இருந்தாலும் போட்டி பொறாம ஜாஸ்தியாக இருக்க ஆரம்பிக்கிறனால யாருமே தங்களுடைய விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறது இல்லை, மனசுல போட்டு புழுங்குறாங்க. அந்த மாதிரி நடக்கிறது ஒரு நம்மளுடைய தோல்விக்கும் நம்ம மன விரக்திக்கும் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அட்வைஸ்லாம் கொடுக்குறதுனால என் வாழ்க்கையில் ஒன்றும் நடக்கிறது இல்லைன்ட்டு இல்லை. ஒரு 6 மந்த் இருக்கும். 6 மந்த் முன்னாடி எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம், எனக்கு என்ன பண்ணுறதே தெரில, இதே மாதிரி விஷயங்கள் தான் நடக்குது, என்ன பண்ணுறதே தெரியலையே அப்படின்னு. அப்புறம் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டேன், டே வாடா மீட் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கூட உட்காந்துட்டு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ என் ஃப்ரெண்டு வந்து சொல்லும் போது என்ன நினச்சானோ, நான் சொன்னதை அவனுக்கு புரிஞ்சான்னு சொல்லி தெரியல, நான் முழுசா வந்துட்டின்னு சொல்லவே இல்லை. அவன் கதையை வந்து சொல்ல ஆரம்பித்தான். இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்குது, என் கம்பெனியில் இப்படி நடந்துச்சுன்னா இப்படி. அப்போ உனக்கு இது பிரச்சனை இல்லையாடா, அப்போ இது இல்லையாடா. நான் திருப்பி திருப்பி கேள்வி கேட்க கேட்க அவனும் பதில் சொல்லிட்டே இருந்தான். ஒரு 2-3 மணி நேரம் போயிடுச்சு. இன்னைக்கு 6 மாதம் கழிச்சு வந்து பார்க்குறோம், அன்னைக்கு அவன் சொன்ன அட்வைஸ்ன்னு மாதிரி சொல்லக்கூட முடியாது. அன்னைக்கு நான் விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவன் பேசின விஷயங்கள் எனக்கு மனசு ஆறுதலாக இருந்துச்சு. அந்த கஷ்டமான சூழ்நிலையை கடந்து வந்துட்டேன், அவ்வளோதான். ஸோ உங்களுக்குன்னு சொல்லி என்றைக்குமே கொஞ்சம் ட்ரஸ்ட் ஒர்த்தி ஃப்ரெண்ட்ஸை வச்சிருங்க. ஒரு 4 பேர் மனசு விட்டு பேசுறதை வச்சிருங்க. ஆனால் அதே போல் அவங்களுக்கும் நேரம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் உங்கள் நேரத்தை ஒதுக்கி கொடுக்கணும். உங்களுக்குள்ள போட்டி பொறாமை ஈகோலாம் தயவு செய்து வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு சில நபர்கள் உங்களுக்கு இருக்காங்க, உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்ளாதவங்கள இருக்கிறாங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன வேலை செய்யறீங்கன்னு கூட தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மேலே அவங்களுக்கு மரியாதை இருக்குன்னா அந்த மாதிரி பர்சனாலிட்டிகிட்ட மனசு விட்டு பேசுகிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. சிலருக்கு இது கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு உதவி செய்கிற பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வீடியோங்க. நான் ஒருத்த மட்டும் இல்லை, யூடியூப்பில் இந்த மாதிரி பல பேர் மோட்டிவேஷ்னல் டாப்பிக்கில் பேசுகிறாங்க. எனக்கு அண்மையில் சசிகுமார் அப்படின்னு ஒருத்தருடைய அறிமுகம் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு மூலியமாக கிடைச்சி. அவர் நல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற நிறைய விஷயங்கள் வந்து என்னுடைய பழைய மெமரியெல்லாம் தட்டி எழுப்பி கொண்டு வருது. உங்களுக்கு உண்மையாலுமே நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட யூடியூப் மாதிரி இடங்கள்ல மோட்டிவேஷ்னல் ப்ரோக்ராம் இருக்குது. இதை அடிக்கடி தொடர்ந்து கேளுங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது என்னோட புக்ஸ் எல்லாம் இருக்குது, என் வாழ்க்கையில் ஹெல்ப் பண்ணது. எனக்கு அது மாதிரி கம்பேனியன் எதுவுமே இல்லை. Books, audio books, motivational programs எல்லாம் நம்மளை நாமளே வீழ்ந்து போகிறப்ப நம்மளை தூக்கி நிறுத்துறதுக்கு பயன்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. அதனால் உங்களை சுற்றி ஒரு நம்பிக்கையான ஒரு சர்க்கிளை வச்சுக்கோங்க. நீங்கள் என்றைக்கு மனசு விட்டு பேசுகிற மாதிரி. அது இல்லை அப்படின்னம்னா புக்ஸு, ஆடியோ ப்ரோக்ராம்ஸு கேட்குறது பழகிக்கோங்க. அது நல்ல உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை தரும்.
அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் மைண்டுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க. ரொம்பவுமே கஷ்டப்படாதீங்க. என்னடா கஷ்டப்படாதுன்றான், ஒரு பக்கம் வேலை செய்யணும்னா ஒரு பக்கம் இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லன்னு பார்த்துக்காதீங்க. நம்மளுடைய மைண்டு வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா அதனால் ஃப்ரெஷ்ஷாக திங்க் பண்ண முடியாது. தூக்கம், சரியான தூக்கம் வேணும் நமக்கு. குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் தூக்கம் வேணும். ஒரு சில நாள் நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னா 10 மணி நேரம் கூட தூங்கி எந்திரிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஐடியா வரும். ஃப்ரெஷ்ஷாக வந்து மைண்ட் இருக்கிறப்ப அதுக்கு டாலரன்ஸ் லெவல் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு விஷயத்தை எதிர்கொள்றதுக்கான சக்தி நமக்குள்ள இருந்தே வரும். இன்னைக்கு நாலேஜ் ஒர்க்கர்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க் என்விரான்மெண்ட். ஒரு வாரத்தில் வந்து 40 மணி நேரம், 60 மணி நேரம், 70 மணி நேரம் ஒர்க் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. அதில் அன்றைக்கி ஒரு போலீஸ் வந்து ஒரு கேஸ் பெங்களூரில் போட்டிருக்காங்க. ஒரு லேடி காரை ஓட்டிக்கிட்டு லேப்டாப்பில் மீட்டிங்கோ அதை அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும் யோசிச்சு பாருங்க. நீ எவ்வளோ சம்பாரிச்சு என்ன பண்ணுறது, உன் காரில் உட்காந்துட்டு நீ வேலையை தட்டிட்டு போகணும் அப்படின்ற அளவுக்கு உனக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னம்னா என்ன பண்ணுறது? ஸோ நீங்கள் மைண்டை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது இந்த மாதிரி கடுமையான சூழ்நிலையிலுமே ரிலாக்ஸ் பண்ணணும். இந்த மெட்ராஸில் இது எப்படி சொல்கிறதுனா, நம்ம முகவரி படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அஜித்குமாரோட முகவரி படம். அந்த படத்தில் இதே மாதிரி தான் கை விட்டுட்டு ஓடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் வரும். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா வரும். ஜோதிகாவும் அவரும் உக்காந்து இருப்பாப்ல இல்லையா, எங்கள் பீச்சில் உட்காந்துருக்கப்ப அந்த பீச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பையன் வந்து பெல் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். இப்போ பாருங்க, நான் உங்ககிட்ட பேசும்போது எனக்கு டக்குன்னு அது ஞாபகம் வந்துச்சு. ஒரு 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 ரிலாக்ஸ்டான ஒரு மூமெண்ட்டு, எதையுமே பற்றி திங்க் பண்ணாமல் ஒரு ஒரு பீச் மாதிரி, நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் பீச் இருக்குது, பார்க் இருக்குது, ஒரு வேறு விதமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, உங்களை எதுவுமே உங்களுடைய கஷ்டங்களை பற்றி நினைக்காத ஒரு இடத்த வந்துட்டு நோக்கி போங்க. ஒரு நாளே எடுத்துட்டாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ரிலாக்ஸ், ஜஸ்ட் கம்ப்ளீட்டாக உங்கள் மைண்டுக்கு ரெஸ்ட் கொடுங்க. கம்ப்ளீட்டாக உங்கள் மைண்டுக்கு ஒரு புத்துணர்ச்சி தர மாதிரி விஷயத்தை பண்ணுங்க. அது என்னன்னு எனக்கு தெரியாது, உங்கள் மைண்டுக்கு என்ன புத்துணர்ச்சி தரணும்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னம்னா, செலக்டிவ் மூவிஸ் வச்சுருக்கிறேன். எனக்கு ரொம்ப கடுப்பாச்சு, ஒர்க் பண்ண முடியல, டப்புன்னு எந்திரிச்சு போட்டு ஒரு மூவியை பார்த்துட்டு டோட்டலாக மைண்டு சேஞ்ச் ஆயிரும். இல்லைன்னா ஒரு கேம் எடுத்து, இந்த கார் கேம் இருக்கும், சர்ருன்னு சொல்லிட்டு ஒரு கார் கேம் விளையாண்டு ஒரு ஒரு வின் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நல்லாயிருக்கும். எதுவுமே முடியலன்னா தூங்கிட வேண்டியது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஐடியா வரும். ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம அந்த ப்ராப்ளத்தை அணுகும்போது பெட்டராகவே இருக்கும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரு லேர்னிங் மென்டாலிட்டி வந்து நீங்கள் டெவலப் பண்ணுங்க. இப்போ கூட நீங்கள் கஷ்டத்தில் தான் இருக்கீங்க, அதான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ இதுலேருந்தும் ஒரு லெசனை வந்து நம்ம எடுத்துக்கணும். கிரவுண்டில் அன்றைக்கி நான் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 குழந்தைங்க வந்து வந்தாங்க. அதில் வந்து ஒரு குட்டி பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி ஓட்டிகிட்டே இருந்தான். டப்புன்னு கீழே விழுந்துட்டான். அவன் என்ன பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க? அடுத்தது வண்டி போட்டு ஓடிருப்பானா?
திரும்பி திரும்பி பார்த்தான். அது எல்லாருமே நேச்சுரலாக பண்ணுவாங்க இல்லையா, திரும்பி திரும்பி யாராவது பார்க்குறான்னு பார்த்தான். நான் உட்காந்துட்டே இருந்தேன், நான் கண்டுக்கல. ஏன்னா அந்த டைமில் பார்த்தோம்னா அவனுக்கு பப்பிஷமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சான், திருப்பி ஓட ஆரம்பித்தான். அவ்வளோதான். அவனுக்கு அது கீழே விழுந்தான், ஃபிசிக்கலாக வலி, மென்டலாக வலி. பட் அவன் விட்டுட்டு ஓடலையே. ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை நீங்களாவும் ஒரு கட்டத்தில் இருந்தீங்க. நம்ம வளர வளர நமக்குள்ளே நிறைய நெகட்டிவிட்டி வந்துருச்சு, நிறைய சோஷியல் ப்ரெஷர் வந்துருச்சு, சோஷியல் ஸ்டேட்டஸ் வேல்யூ இதெல்லாம் வந்ததுனால நம்ம ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறோம். அதை தடையை தாண்டி வர்றது கிடையாது. இன்றைக்கி நடக்கிற இந்த கஷ்டம் வந்துட்டு நமக்கு வாழ்க்கையில் ஒரு படிப்பினை தருதா, இல்லை நம்மளை விட்டுட்டு ஓட சொல்லுதா அப்படின்றத நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். அது உண்மையாக வாழ்க்கையில் இது ஒரு லெசன் தான், இதை நம்ம ஓவர் கம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்கள். அந்த பையன் அன்னைக்கு, அந்த சின்ன பையன் வந்து அன்றைக்கி நினச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சைக்கிளே வராது, இந்த சைக்கிள்லாம் எனக்கு பெரியவங்க ஓட்டுறது அப்படிலாம் அவன் சொல்ல கிடையாது. ஏன்? அவனுக்கு தெரியும் why he started. அவனுக்கு நல்லாவே தெரியும் நான் ஏன் சைக்கிள் படிக்கணும், சைக்கிள் ஏன் நான் ஓட்டணும் அப்படின்னு. அவன் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண ஆட்டிடியூடு அன்னைக்கு கீழே விழுகும் போது இருந்துச்சு அவனுக்கு, விட்டுட்டு ஓடக்கூடாது அப்படின்னு. நம்ம பெத்த குழந்தைங்க தான் நமக்கு சொல்லி தராங்க, அதனால் அது மறந்துடாதீங்க. இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக நான் சொல்ல வர்றது என்னன்னா, இல்லையா இதெல்லாம் இதுக்கு நமக்கு ஒத்து வராது, அதெல்லாம் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெயிட். இந்த விஷயத்துலேருந்து, இந்த லட்சியத்துலேருந்து நீங்கள் விட்டுட்டு ஓடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ண முடியுமா? எனக்கு வந்து லட்ச லட்சமாக போட்டு ஒரு ப்ராஜெக்ட்டு நல்ல ஒரு வந்துச்சு, ஒரு நல்ல ஸ்கோப்போட நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து ஜாயின் பண்ணி பண்ணோம். ஆனால் எங்களோட நேரத்துக்கும் எங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குமே அந்த தொழில் ஒத்து வரல. ரொம்ப ட்ரை பண்ணோம், ரொம்ப லட்சங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணோம், நிறைய மக்களை ட்ரஸ்ட் பண்ணோம், எங்களால் சப்போர்ட் பண்ண முடியல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு அது ஃபெயில் ஆக ஆரம்பிச்சிச்சு. என் ஒய்ஃப் அதான் சொன்னேன், பாதி கணத்தை தாண்டிட்டோம், இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், அதை விட்டுட்டு போக முடியாது. அப்போ நான் சொன்னேன், சரி ரைட், என்ன பண்ணலாம் சொல்ல அப்படின்னு. அப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். சரி, வெயிட் பண்ணுற பீரியடில் என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் பண்ணுவோம். சரி, அதெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். இன்னொரு 6 மாதமாக இவ்வளோ கடந்துச்சு. நான் சொன்னேன், ஏன்னா இதுக்கு மேலே நம்ம பண்ண முடியாது, we have a better opportunity here, we gonna switch அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தோம். எந்த ஒரு ஃப்ரூட்ஸுமே வரல. Then we shut down, I gave up. நான் அதை வந்து ஓப்பனாக சொல்கிறேன். இது கடைசி பாயிண்ட்டை நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னம்னா, நீங்கள் வாழ்க்கையில் எடுக்கிற எல்லா விஷயங்களுமே ரைட்டான விஷயங்களாக இருக்காது. நான் வந்து தோத்தாங்கோழி கிடையாது, நீங்களும் தோத்தாங்கோழி கிடையாது. ஆனால் நம்ம எடுத்த விஷயம் வந்துட்டு நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு சூட்டபிள் இல்லாமல் விஷயமா இருக்கலாம், நம்ம வேறு விஷயத்தில் நம்ம எக்ஸல் பண்ணுறதா இருக்கலாம். பட் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ நீங்கள் எது இருந்தாலுமே ஒரு சில மணி நேரம் வெயிட் பண்ண முடியுமா, ஒரு சில நாட்கள் வெயிட் பண்ண முடியுமா, ஒரு சில வாரம், ஒரு சில மாதம், ஒரு சில வருடம் வெயிட் பண்ணிட்டு அது வரைக்கும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியுமா? என்னால் முடிஞ்சிச்சு, பணம் செலவாச்சு, என்னால் முடிஞ்சிச்சு, அதனால் எதுவும் குறைஞ்சு போல எனக்கு இருந்துச்சு, கொடுத்தேன், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வீணாக போச்சு, நோ ப்ராப்ளம். பட் உங்களுக்கு வேறு பிரச்சனையாக இருக்கலாம். அது வந்து சில மணித்துளியாக இருக்கலாம், வாரங்களாக இருக்கலாம், மாதங்களாக இருக்கலாம். எவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியுமோ ரியலிஸ்டிக்காக அதை எழுதி வைங்க. அதை வெயிட் பண்ணிவிட்டு சரி இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது, let's wrap it up. அதாவது இது ஒர்க் அவுட்டே ஆகாதரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. அதில் என்ன பண்ண போகிறோம், என்ன முயற்சி எடுக்க போகிறோம், கடைசி முயற்சிடா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ண முடியுமா பாருங்கள். அது ஒர்க் அவுட் ஆகலையா, right, what is alternative பிளான்னு சொல்லிட்டு போயிட்டு அன்னைக்கு நீங்கள் விட்டுட்டு ஓடுங்க.
இந்த விட்டுட்டு ஓடுற மனநிலையை ஏன் நம்ம தடுக்க வேண்டியிருக்குன்னா, வாழ்க்கையில நீங்கள் எதை எடுத்தாலும் அதில் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் இதுலேருந்து விட்டுட்டு ஓடுறீங்கன்னா எதை எடுத்தாலும் விட்டுட்டு விட்டுட்டு ஓடுவீங்க. நிறைய பணக்கார வீட்டு வாரிசுகளை பார்த்துருப்பீங்க, ஆம்பளைனாலும் சரி பொம்பளைனாலும் சரி. இவங்க இதே தான் பண்ணுவாங்க. ஒரு அப்பா ஒரு தொழிலை வைக்க சொன்னாருன்னு ஒரு தேங்காய் மண்டியை போடுவான். கொஞ்ச நாள் கழிச்சு தேங்காய் மண்டி இருக்காது, சூப்பர் மார்க்கெட் போட சொல்லுவான், சூப்பர் மார்க்கெட் போடுவான். இவனுக்கு எல்லா எதுவுமே பண்ண மாட்டாங்க, அதை விட்டுட்டு போயிடுவான். ஹார்ட்வேர் ஸ்டோர் தான் எல்லாம் போட்டு ஓடுதுன்னுவான். ஹார்ட்வேர் ஸ்டோர் ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ ஹோட்டல் போட சொல்கிறான்னு கடைசியில் அப்பஞ்சேத்தி வச்ச எல்லா காசையும் கரைச்சிவிட்டு அது சொல்லுவாங்களே, என் புருஷனும் கச்சேரிக்கு போகிறான் அப்படின்ற மாதிரி என்ன ஆகிடும் அப்படின்னம்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த கிவ் அப் மென்டாலிட்டியை ஒழிக்கிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ பேசியிருக்கிறோம். அந்த நம்பிக்கை தளர விடாமல் நம்ம எடுத்த லட்சியத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கு நம்ம இத்தனை விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற நான் வாழ்த்துறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.